வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அன்பர்களே, இந்த ஒரு நல்ல தினத்தில தொன்று தொட்டு உலகிலே வாழ்ந்து உலக மக்களுக்காகவே தங்கள் வாழ்நாளை அர்ப்பணம் செய்து கொண்டு உலகம் உய்ய மக்களினும் உய்ய அறிவு மேம்பாடு அடைய அவர்கள் காட்டிய வழி, அவர்கள் வகுத்த அறநெறிகள் இவைகளெல்லாம் இன்று உலகத்தில பரவி இதுவரையிலும் மனித குலம் தழைத்து வருவதற்கு அதுவே காரணம். அத்தகைய மகான்கள் உடைய ஆற்றல் எங்கு நிறைந்துள்ளது. நாம் நினைவினாலேயே நினைக்கும் போது நாம் அந்த தொடர்பு நமக்கு கிடைக்கும். ஆகையினால நீங்கள் எல்லோரும் எதிர்காலத்துல ஒவ்வொருவரும் பலருக்கு அறிவொளி ஊட்டக்கூடிய ஆசிரியர்களாக பொறுப்பேற்க போறதுனால இந்த நேரத்துல அத்தகைய அவர்கள்தான் பரம்பரையாக இந்த துறையில வந்த தலைவர்கள் அல்லது மூதாதையர்கள். ஆகையினால அத்தகைய சித்தர்கள், மகரிஷிகள், மகான்கள், தலைவர்கள் இவர்களை இப்பொழுது நினைந்து கொள்வோம். குரு வணக்கம், அதுவே குரு வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். முதல் முதலாக இந்த காப்பு கட்டும் போதே உங்களுக்கு ஒரு தத்துவம் சொல்ல வேண்டும் என்று இப்போது மனதில் ஏற்படுகிறது. எந்த செயல் செய்தாலும் அதுக்குரிய விளக்கத்தோடு செய்யணும் என்பதும் அது தெரிந்து கொண்டு செய்யணும் என்பதுதான் நம்முடைய கருத்து, நம்முடைய வாழ்க்கை நெறியும். இப்ப காப்பு கட்டுவது நீங்க கட்டிக்கிட்டு போறீங்க, பின்னால ஒருத்தர் கேட்பாங்க, இது வந்து என்னங்க அந்த காலத்துல ஏதோ ஒரு மூட பழக்கம். அதை விளங்கி கொண்டா அவர்களுக்கு பதில் சொல்லலாம், அவர்கள் கூட புரிந்து கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா எந்த பொருளை எடுத்து பிரிச்சுக்கிட்டே போனாலும் கடைசி பகுதியாக வர்றதுதான் இது விண் என்றும் ஆகாசம் என்று சொல்லக்கூடிய எனர்ஜி பார்ட்டிகள். ஆங்கிலத்துல எனர்ஜின்னு சொல்றாங்க, ஈத்தீரியல் பார்ட்டிகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடைசி துகள் எதுவோ அது பிரம்மத்தினுடைய திண்ணம் தான். எல்லாம் வல்ல இறைநிலை எதுவோ ஸ்டாட்டிக் ஸ்டேட் என்று இருப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஸ்பேஸ் என்று மனது கேட்டுதே, அது அதுல இருந்து ஒரு பிரிவுபட்ட துண்டுபட்ட ஒரு சிறு நுணுக்கமான இது தன்னுடைய ஆற்றலாலேயே அது சுழல ஆரம்பிக்கும்.
அப்படி சுழல ஆரம்பிக்கிற போது அதிலிருந்து வரக்கூடிய அலைதான் ஸ்ப்ரெடிங் வேவ், விரிவு அலைன்னு சொல்ற. இப்ப இது வந்து சுழல அலை, ஸ்வர்லிங் வேவ், அதுல இருந்து புறப்படுறது விரிவு அலை. இந்த ரெண்டையும் நீங்க மனதில் வச்சுக்கணும். எல்லா தத்துவத்திலையும் பிரபஞ்சம் முழுவதிலும் இந்த சுழல் அலையும் விரிவு அலையும் நிரம்பி இருக்கு. இதுல யார் என்ன செய்தாலும் இல்லை, எந்த பொருள் எத்தனை காலம் இயங்கிறதோ அந்த இயக்கத்துக்கு தகுந்தவாறு அந்த பதிவுகள் ஏற்படுகின்றன. அந்த பதிவுகளை பற்றி நான் பதிவு வர்ற போது சொல்றேன். அப்போ அந்த பதிவுகள் தான் அதுக்கு அதுக்குரிய தன்மையாக மாறுது எந்த பொருளுக்கும். அது இயங்கி பெற்ற பதிவுகள் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு அணு சுத்துது, சுத்துற போது அலை வருது, அந்த அலை இன்னொரு அணு மேல மோது, மோதுற போது அங்கேயும் அதுவும் சுத்திட்டே இருக்குது இல்லையா? அதனால மோதின பிறகு அது திருப்பி பிரதிபலிக்குது. பிரதிபலிக்கிற போது அது சுழண்டுகிட்டே இருக்கிறதுனால நேரடியாக வராது. அது இந்த பக்கம் அந்த பக்கம் ரிஃப்ராக்ஷன் சொல்றது. அதாவது நேரடியாக இருந்தா பிரதிபலிப்பு, இது வந்து சிதறுதல். அதுவும் அலைதான், இதுவும் அலைதான். அதனால ஒரு அளவு பெனிட்ரேஷன், ஊடுருவி அண்ணாண்டியும் போகுது. அப்படி போற அளவுல ஊடுருவுறது இங்க 10 பாயிண்ட் உள்ள நுழைஞ்சதுன்னா அங்க போற போது 2 தான் வெளியே போகும், மற்றது உள்ளே திரும்ப ஆரம்பிக்கும். அது திரும்பி இதுக்கே வந்து இந்த ரெண்டுக்கு இடையிலே இன்டராக்ஷன் பேர். உங்க நோட்ல இன்னைக்கு எழுதிக்க வேண்டியது எல்லாம் முடிச்ச உடனே அதாவது clash, reflection, refraction, penetration, interaction என்றது ஆங்கிலத்துல. அதாவது மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவி பாய்தல், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல். இந்த அஞ்சையும் நோட் பண்ணி வச்சுக்கணும், பாடப்படுத்தி வச்சுக்கணும். ஏன்னா இது எல்லா சயின்ஸுக்கும் அடிப்படையான சயின்ஸ் இதுதான். இது தெரியலன்னு சொன்னா மற்றதெல்லாம் விளங்கிக் கொள்வது கஷ்டம், விளங்கினாலும் பிடிக்காத மனதில். ஆகையினால இப்போ அந்த மாதிரி எத்தனை தடவை இது இயங்கி எத்தனை மோதுதல் பெறுகிறதோ அந்த மோதுதல்லாம் ஒரு எலக்ட்ரிக் ஷாக் போல அந்த மோதுதல் தான் பதிவு, வேற ஒண்ணும் கிடையாது. பதிவு என்றது என்ன? பிரஷர். அது எந்த அளவுல கொடுத்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்ளுது, அதை ரெசிஸ்ட் பண்ணுது, அதாவது தாங்கிக் கொள்ளுது, அதுதான் பதிவு. அப்படி எத்தனை மோதுதல் ஒரு பொருள் மேல பட்டுதோ அதெல்லாம் பதிவாகுது. அதுக்கு பின்னால ரசாயன பதிவுகள், அப்புறம் ஒலி ஒளி பதிவுகள் இதுக்கு பின்னால வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பதிவுகள் தான் ஒவ்வொரு பொருளுக்கும் தன்மையாக மாறிக்கொண்டே வரும். அப்படி வர்ற போது இப்பொழுது மனிதனாண்ட ஒரு தன்மை இருக்கு, உணர்ந்து கொள்றது, நல்லது கெட்டது, இப்படிதான் செய்யணும் அப்படி செய்யணும் என்றது, இப்படி எண்ணத்துல நல்லது என்றது அல்லது தவறான எண்ணங்களை என்றது, இப்படி எல்லாம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த மாதிரி தன்மை இருக்கு பாருங்க. மீண்டும் அந்த பொருள் இயங்குற போது அதுல இருந்து வரக்கூடிய அலை இருக்குதே, அந்த பொருளுடைய தன்மையெல்லாம் அந்த அலைக்கு இருக்கும். இந்த அலை எந்த பொருள் மேல மோதுகிறதோ அத்தனைய தன்மையும் அங்க ஊட்டிவிடும் அந்த பொருளினுடைய தன்மைக்கு தகுந்தவாறு. இப்ப மனிதனாக இருக்கக்கூடிய மன அலைய ஒரு ஜீவன் மேல ஒரு எண்ண அலைகளை தாக்குறான்னு வச்சுங்க, அவனுடைய உடல்ல உள்ள ரசாயனப்படி ஒரு அலை ஓடுது, இவனுடைய மனநிலைப்படி அந்த அலை வந்து வேலை செய்யுது. அதாவது அக்சலரேட்டர் அடிச்சா கார் ஓடுது, அது வேகம். ஸ்டீரிங்ல வந்து நுட்பம். அது போல நாம் வந்து இப்ப சும்மா உட்கார்ந்து இருக்கோம்னாலும் நம்ம உடம்புல இருந்து அலைகள் இருக்கும். அது நம்ம உடல் நம்முடைய தன்மைக்கு தகுந்தவாறு அந்த அலை பாய்ந்து அவர்களுக்கும் அதே போல ஊக்கிவிடும். அது மாத்திரம் அல்லாத அந்த நேரத்துல நீங்க எந்த மாதிரி மனதை வச்சுட்டு இருக்கீங்க, நல்ல எண்ணம், அவர் நல்லா இருக்கணும் அல்லது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அந்த போக்கசிங் கேரக்டர் இருந்து பாருங்க. அதுதான், அதாவது அதை தாக்கும் ஒரு தன்மை, எண்ணத்தை தாக்கும் தன்மை இருக்குது. அதோடு அதில் படுற போது அது வந்து முக்கியத்துவமா இருக்கும். ஆகையினால இப்ப எண்ணம் ஒண்ணு, தானாகவே பிசிக்கல் பங்கன் ஒண்ணு, இரண்டு இருக்குது. இப்போ இப்ப இந்த முழுமையாக பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு. இப்ப இந்த கயிறு தானே, இதுலயும் அதே அணுக்கள் தான் இருக்குது. அதாவது வரலிங்க வருது, சுழலால இருக்கு, அதுலயும் அலை இயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப இந்த இடத்துல நாம் ஒரு அது அசேதன பொருள் என்பது நாம் சொல்றோம். அதாவது உயிர் இல்லை, அதுக்கு உயிர் இல்லாத பொருளுக்கு நாம் உயிரை ஊட்டுறோம் நம்முடைய நினைவுனால. இந்த காப்பு மாதிரியாக இருக்கணும்னு ஒரு வாழ்த்துறோம்னு வச்சுங்க. ஒரு தரம் மனிதன் மேல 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 வந்துகிட்டே இருக்குது, கலையும் குவியும் போகும். ஆனா அசேதன பொருட்களால நீங்க போடுறீங்களே, அதை அப்படியே வாங்கி வச்சுக்கோ. 1000 வருஷம் ஆனாலும் அது கலையாத இருக்கும். அதுலயும் மேல மேல வந்தாலும் கூட அதுக்கு அதிகமாக பாதிக்காது. ஏன்னா நம்ம எண்ணத்தால திருப்பி அடிக்கிறதோ அல்லது அது மாறுபாடு செய்யறதோ இல்லாத இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு கயர்ல கூட அது இங்க அதுக்கு ஒரு காப்பு கொடுத்துட்டு, மனதால காப்பு கொடுத்துட்டு அதை கட்டுற போது அதனுடைய தன்மை, நீங்க என்னென்ன எண்ணத்தோட கட்டுறீங்களோ அது அந்த வீசிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, இப்ப கட்டிக்கொண்டு ஒரு 6 நாள் நீங்க இருக்க போறீங்க. இந்த 6 நாளைக்குள்ளாக உங்களுடைய மனநிலை, அறிவு, இங்கே இருக்கக்கூடிய பயிற்சிகள் இவ்வளவையும் இந்த பேப்பருக்காக பதிகிற மாதிரி அது பதிவு வச்சுக்கணும். மறுபடியும் அதை நினைக்கிற போதோ தொடர போதோ கூட அல்லது அதை கட்டும் போது பல நீங்க சும்மா மாத்திரம் மனதை வச்சீங்கன்னா பல எண்ணங்கள் பல விவகாரங்கள் நீங்க எங்க என்னென்ன பற்றீங்களோ எல்லாம் மனதுக்கு வரும். அத்தகைய ஒரு சக்தி வாய்ந்ததுதான் எந்த பொருள். அதுலதான் தூய்மையாக ஒரு நல்ல கயிறை எடுத்து ஒரு விவகாரத்துக்கு போற போது அதை கட்டி கொண்டா அந்த விவகாரத்தை நான் முடிக்கிறேன் என்றதுக்கு ஒரு நினைவு ஒண்ணு, அது முடிக்கிற வரைக்கும் மற்ற நினைவுகள் பாதிக்காது இருக்கக்கூடிய காப்பு ஒண்ணு. இந்த இரண்டு வச்சுதான் காப்பு அணிந்த பிறகு நான் வந்து ஒரு பயிற்சியை தொடங்குறதுன்னு வச்சிருக்கோம். அப்படி செய்யற போது இப்ப நான் வந்து வாழ்த்தி ப்ரொடெக்ஷன் கொடுத்து கையில கொடுத்துட்டேன். இப்ப நீங்க கட்டும்போது பிறருக்கு ஒருத்தர் ஒருத்தர் கட்டி கொள்ளுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்றே கட்டிட்டு அதன் பிறகு அருட்பேராற்றல், நான் அதை பொதுவாக சொல்றேன், அது எல்லாருக்கும் வரும். இப்ப நீங்க முதல்ல நான் வந்து வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்றேன். அதுக்கப்புறம் கட்ட நீங்க சொல்லி கட்ட ஆரம்பிச்சு. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய உறுதிப்பாடு மெய்ப்பொருள் விளக்கம் பெற்று நல்ல ஆசிரியராக நான் தேர்வதற்கு, தேர்ச்சி பெறுவதற்கு இந்த காப்பை நான் கட்டிக்கொள்றேன் என்ற எண்ணத்தை மாத்திரம் இப்போ நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.